ஆரம்பிக்கலாங்களா?
அடுத்து வராங்க பாருங்க, சூப்பராக
ஏலே எதிரா மிஸ் இருக்க? ஏலே என்னடா
நம்ம பாரு நூறு பாய் டீமு அந்த அழகு குட்டி எல்லாரும் சேர்ந்து பிடிக்கிறாங்க. பழுக்கண்டியா பாவிகளா, நல்ல வேலை இதை என்னைய எடுக்க விடலை.
சுத்தவே இல்லையே, சுத்தினாதான் அங்கே சுத்தவே இல்லையே, சுத்த சுத்தினாதான்.
எல்லா டைமிங்லேயும் எல்லா மீனும் பெரிய மீன் வந்துடாது. இதில் வந்து சின்ன மீனும் வரும்ன்றதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த மீன்.
இது இன்னைக்கு பரவாயில்ல, நேற்று கூட பல்லு கண்டா நல்ல கண்டையா
ஆஹா ஆமாம், ஆ ஆஹா நல்ல வேலை இதை வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு நான் போய் நிற்கல பாரு. பாருங்க, இந்த மீனும் கடிக்கும் பால் செட்டில். இவன் தான் மாவை தீர்த்துக்கிட்டே இருப்பேன்.
போன வருஷம் போட்டு.
ம் இருக்கா இருக்கா? இந்த அங்கே ஒரு மீன் வருதுன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
ஆத்தா ஆத்தா என்ன சரியான பீஸ் அப்புறம் வெளியே போன, இங்கே போன, இங்கே போன, இங்கே போன. பார்த்தேங்க.
டேய் தாக்கூரி அது சிக்க போட்டுட்டா அதை மீன் கடிச்சு இழுத்துட்டு பிடிச்சா உள்ள
ஏய்.
பிளாஸ்டிக்கா?
எடுத்து எடுத்தாப்புல நான் எடுக்க.